Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் இரண்டாவது நாளாக தேவனுடைய பாதத்துல அதிகமான மணி நேரங்கள் கர்த்தர் சமூகத்திலே காத்திருப்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஏதோ பாரம்பரியமாக நாம் இந்த நாட்களை அனுசரிக்கிறது அல்ல, துக்கத்தின் நாட்கள் அல்ல. ஆண்டவராகிய கர்த்தர் பட்ட துக்கத்தின் மூலம், துன்பத்தின் மூலம், பாடுகளின் மூலம், வேதனைகளின் மூலம் பிதாவின் சித்தத்தை செய்வது நிமித்தம் அவருடைய வாழ்க்கையில இந்த உலகத்திலிருந்து வந்த பல எதிர்ப்புகளின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியங்கள் என்ன, அவைகளை நாமும் இந்த உலகத்தில் ஆண்டவராகிய கர்த்தருக்காக, தேவனுடைய ராஜ்யத்திற்காக நாமும் கூட அப்படிப்பட்ட பாதைகளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் பிள்ளைகளாக நடக்கிறதை நாம் தெரிந்து கொள்ள இந்த நாட்களை நாம் விசேஷித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தரோடு செலவிடுகிற நேரமெல்லாம் இன்பமான நேரம். கர்த்தர் அப்படியே இந்த நாட்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஒரு பாடலை பாடி கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். சிலுவை சுமந்த உருவம், சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே, நம்பி சுவண்டை வா, நம்பி சுவண்டை வா. பொல்லா உலக சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை, காணாய் நிலையான சந்தோஷம் பூவில் கர்த்தாவின் அன்பண்டை வா. காணாய் நிலையான சந்தோஷம் பூவில் கர்த்தாவின் அன்பண்டை வா. சிலுவை சுமந்த உருவம், சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே, நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. ஆத்தும மீட்பை பெற்றிடாமல் ஆத்மம் நஷ்டம் அடைந்தார். ஆத்தும மீட்பை பெற்றிடாமல் ஆத்மம் நஷ்டம் அடைந்தார்.
லோக முழுவதும் ஆதாயமாக்கியும் லாபம் ஒன்றுமில்லையே. லோக முழுவதும் ஆதாயமாக்கியும் லாபம் ஒன்றுமில்லையே. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. பாவ ஜனித ஜாதிகளை பாசமாய் மீட்க வந்தார். பாவ மனித ஜாதிகளை பாசமாய் மீட்க வந்தார். பாவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதர் பாவமெல்லாம் சுமந்தார். பாவ பரிகாரி கர்த்தர் இயேசுநாதர் பாவமெல்லாம் சுமந்தார். சிலுவை சுமந்த உருவம் சிந்தின ரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. அன்பு தகப்பனே, இந்த இரண்டாவது நாள்லையும் அதிகாலை பொழுதுல உங்களை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, ஒரு சில சபைகளிலே அதிகாலை ஜெபங்கள் உண்டு. எங்களுடைய சபையிலே அதிகாலை 5 முதல் 6:30 மணி வரைக்கும் ஆண்டவரே இந்த ஜெபம் உண்டு. மறுபடியும் 11 மணி முதல் 2 மணி வரைக்கும் உபவாச ஜெபம் உண்டு தகப்பனே. ஆண்டவரே, அதே போல சாயந்தரமும் சில மணி நேரங்கள் ஆண்டவரே, இரவு ஆண்டவரே வேலைக்கு போய்கிட்டு வருகிற பிள்ளைகளுக்காக ஆண்டவரே இரவு நேரத்திலே ஆண்டவரே ஜெபம் உண்டு. ஆண்டவரே, இப்படி ஆண்டவரே அந்தி சந்தி மத்தியான பொழுதிலே நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிற இந்த நாட்கள் விருதாவாய் போகிறது இல்ல ஆண்டவரே. நாங்கள் உம்மை குறித்து வெட்கப்பட்டு போகிறது இல்ல ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உபவாசிக்க நாங்க ஒன்றும் பெரிய பலசாலிகள் இல்லை. உம் கிருபையை சார்ந்து கொள்ளுகிறோம். எங்களோடு தங்கிரும் வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
இந்த நாள் கூட நமக்கு ஒரு ரெஸ்டிங் பிளேஸ், ஓய்வெடுக்கிற ஒரு இடம், இல்லை இளைப்பாறுதல் பெறுகிற ஒரு இடம்னா அது கர்த்தருடைய பாதம் தான். தேவனோடு நாம் தனிமையிலே செலவழிக்கிற நேரங்கள், தேவனுடைய ஆலயத்திற்கு சென்று இந்த 40 நாட்களும் ஒரு ஒழுங்கை கடைபிடித்து நம்மை ஒழுக்கப்படுத்தி கொண்டு கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தை தரித்து கொண்டு செலவழிக்கிற இந்த நாட்கள் ஒருபோது வீண் போவதே கிடையவே கிடையாது. இன்று கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கும்போது ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஒருவேளை நீங்க துக்கத்தோடு கூட தேவனுடைய சமூகத்துல கண்ணீரை ஊற்றி ஆண்டவருடைய பாதத்தை விசேஷித்துக் கொள்ள ஒருவேளை நீங்கள் அர்ப்பணித்திருக்கலாம். ஆனா உலகம் என்ன செய்கிறது? சந்தோஷப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை பார்க்கும்போது அவர் பட்ட பாடுகள், மரண பரியந்தம் தன்னை கீழ்ப்படிந்த காரியம், பிதாவினால் அவர் உயிர்த்தெழுந்து உயிரோடு எழுப்பப்பட்டு அவர் மேலான நாமத்தை சுதந்திரித்த காரியங்களை கட்டுக்கதைகளைப் போல நினைக்கிற அநேகர் ஒருவேளை இன்றைக்கு காணப்படலாம். நாம ஆண்டவருடைய பாதத்தை கிட்டி சேருகிறோம். அநேகர் அவருடைய முகத்திலே உமிழ்ந்து அவரை விட்டு தங்கள் முகத்தை மறைத்து கொண்டவர்களாக காணப்படலாம். ஆனாலும் ஜெயம் யாருக்கு உண்டு? தேவ சமூகத்திலே இன்றைக்கு ஆண்டவரை நம்பிக்கையோடு பற்றி கொண்டிருக்கிற உங்களுக்கு தான் உண்டு. தொடர்ந்து நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளையும் விசேஷித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எரேமியா 31:11-14 வசனங்களிலே நாம் பார்க்கிறோம், கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கைக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார். எப்போ நம்மள தேவன் இப்படி விடுதலையாக்க முடியும்? நம்மை விட பலத்த பலவான்களுடைய கிரியைகள். சங்கீதம் 142:6 சொல்லுகிறது, என் கூக்குரலுக்கு செவி கொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன், என்னை பின் தொடருகிறவர்களுக்கு என்னை தப்புவியும், அவர்கள் என்னிலும் பலவான்களாய் இருக்கிறார்கள். ஒருவேளை இந்த 40 நாட்கள், 45 நாட்கள் கிட்டத்தட்ட எப்படிப்பட்ட நாட்கள்? சில நேரங்கள் பார்த்தீங்களா, நாம் இந்த எதிரிகளால் அவர்களால் துரத்தப்பட்டு ஏதாவது ஒரு இடத்துல வந்து அமர்ந்து எப்படி மூச்சு இளைக்க இளைக்க கூட சில பேர் ஓடி வருவாங்க. அவருடைய கண் பார்வையிலிருந்து, அவர்களை தொடர்த்தி வருகிற சத்துருக்களுடைய கண் பார்வையிலிருந்து ஒரு சின்ன இடம் கிடைச்சா அவர்களை எப்படி பெருமூச்சு விட, அந்த மூச்சு அடைக்கிற அளவுக்கு எப்படி அவர்கள் ஏங்கி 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 அந்த இடத்திலே அவர்கள் ஒரு இளைப்பாறுதலை, சமாதானத்தை, இயல்பான நிலைமையை பெற்றுக்கொள்ள வாஞ்சிப்பார்களோ, அப்படித்தான் இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது.
அவர்கள் என்னிலும் பலவான்களாய் இருக்கிறார்கள். நானோ ஆண்டவரை உம்மை நோக்கி கூக்குரல் இடுகிறேன், நீர் செவி கொடுத்தீர். நான் மிகவும் தாழ்த்தப்பட்டு விட்டேன். அந்த சமாரிய ஸ்திரீ அன்னைக்கு எப்படிலாம் அடிச்சிருப்பாங்க பாத்தீங்களா? அவள் விபச்சாரத்துல கையும் மெய்யுமாய் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறாள். மோசேயின் நியாயப்பிரமாணத்தின் அந்த சட்டங்களின்படி இவள் கல்லெடுத்து எறிந்து கொல்லப்பட வேண்டியவள் என்று சொல்லி அவளை துரத்தி கொண்டே வரும்போது, கற்களை எடுத்து அடித்து கொண்டே வரும்போது அவள் எவ்வளவு வேகமாக தன்னால் ஓட முடியுமோ ஓடி தப்பித்துக் கொள்வதற்கு வழி பார்த்து கொண்டே இருந்திருக்கலாம். கடைசியில இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துல அவளுடைய ஓட்டத்துக்கு ஒரு முடிவு வருகிறது. அவள் எப்படிலாம் ஏங்கி இருப்பா, அவளுடைய நெஞ்சு இருதயம் எவ்வளவு தூரம், அந்த இதய துடிப்புகள் எப்படிலாம் இருந்திருக்கும். அப்ப அந்த நேரத்துல நடந்தது என்ன? ஆண்டவரை வித்தியாசம் உள்ளவளாய் அவள் பார்க்கிறாள். ஆண்டவராகிய இயேசு அவளுக்காக ஒரு வார்த்தை சொல்லுகிறார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது இவள் மேல் கல்லெறிய கடவன் என்று சொல்லி எல்லாரும் ஓடி போகிறாங்க. இயேசு சொல்லுகிறார், உன்னை நிந்தித்தவர்கள், உன்னை கல்லெடுத்து எறிந்தவர்கள் எங்கே என்று சொல்லும்போது அவர்கள் எல்லாரும் போய்விட்டார்கள் என்று சொல்லும்போது, நானும் உன்னை ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படுத்துவதில்லை, நீ இனி பாவம் செய்யாதே என்று அவளை அனுப்பிவிட்டார் என்று வேதம் சொல்லுது. அது மாதிரி இந்த நேரத்துல கூட கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான் என்று இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்தத்தை போல, ஒருவேளை என் கூக்குரலுக்கு செவி கொடு ஆண்டவரே, தாழ்த்தப்பட்டு என்னை பின்தொடர்ந்து வருகிற சத்துருக்கள் பலவான்கள் என்னை விட, ஆனா ஆண்டவரே உம்மிடத்துல ஓடி வருகிறேன். நீங்க ஒருவேளை ஆண்டவர் சமூகத்தை விசேஷித்து கொண்டு உங்களுடைய குடும்பங்களை இவ்வளவு கடன் சுமைகள் இருக்கலாம், தரித்திர நிலைமை இருக்கலாம், வறுமை இருக்கலாம், பற்றாக்குறைகள் இருக்கலாம், குடும்பத்தினுடைய எதிர்ப்புகள் காணப்படலாம். எல்லாவற்றுக்கும் நடுவுல தப்பிச்சோம் பிழைச்சோன்னு நீங்க ஆண்டவர் பார்த்துக்க நீங்க வந்திருப்பீங்களா? ஆனா ஆண்டவர் உங்களை அருமையாய் ஆசீர்வதித்து நடத்த போகிறார். அதைத்தான் நாம் இன்று தியானிக்க போகிறோம். எரேமியா 31 நாம் தொடர்ந்து அதை வாசிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அப்படிப்பட்டவர்கள் விடுதலையை அனுபவிக்கிறவர்கள் சீயோனின் உச்சியிலே கெம்பீரிப்பார்கள். எங்க நன்மையான காரியம் இருக்குதோ அங்க கெம்பீரிப்பார்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே கெம்பீரிப்பார்கள். தனிமையான நேரத்திலே கெம்பீரிப்பார்கள். குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள் எல்லாம் வெளியே போய்விடுகிற நேரத்துல கதவை பூட்டி கொண்டு கர்த்தரில் களி கூர்ந்து மகிழுவார்கள், கெம்பீரித்து மகிழுவார்கள். இந்த இடத்துலதான் கர்த்தர் எனக்கு சொர்க்கத்தையே வைத்திருக்கிறார். சொர்க்கத்தினுடைய இனிமையை தேவனுடைய பாதத்திலே ருசிக்கிறேன் என்று சொல்லி நீங்க ஒருவேளை ஓடி வந்திருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்களது வாழ்விலே என்னெல்லாம் செய்வார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. கர்த்தர்களும் கோதுமை, திராட்சரசம், எண்ணெய், ஆட்டுக்குட்டிகள், கன்றுக்குட்டிகள் என்பவைகளாகி இந்த நன்மைகளுக்காக ஓடி வருவார்கள்.
இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நாம் என்ன செய்கிறோம்? நன்மைகளுக்காகத்தான் ஆண்டவரே தேடுகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 5 அப்பத்தையும் 2 மீனையும் ஆசீர்வதித்து பெருகச் செய்து எல்லோருடைய அந்த வயிற்று பசியை ஆற்றி மிகுதியானதை எடுக்கிறாங்க. அப்ப பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக தெரிந்து கொண்டா நாம் உட்கார்ந்துட்டே சாப்பிடலாமே என்றுதான் அவரை பிடித்து கொண்டு போக வழி தேடினார்களாம். இயேசுவா அவர்களுடைய கண்களுக்கு மறைவாக கடந்து சென்றார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாட்கள்ல நாம் எப்படி கர்த்தரை தேடுகிறோம்? ஆண்டவர் சில நேரத்துல அது கூட சரின்னு தான் சொல்றாரு. ஏன்னா என்னை விருதாவாக தேடுங்கள் என்று நான் ஒரு நாள் உங்களிடத்துல சொன்னதே கிடையாது. என்னை தேடுகிறவருடைய இருதயம் மகிழச் செய்வேன், சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சி இருக்கும், ஆனா என்னை தேடுதலுக்கு ஒரு நன்மை குறைவே படாது என்றுதான் சொல்லி இருக்கிறார். ஒருவேளை நீங்க ஆரம்ப கால விசுவாசிகளா இருப்பீங்களானா உண்மையாகவே நன்மைகள் என் வாழ்க்கையில தடைப்பட்டிருக்கிற நன்மைகள், வாழ்க்கையினுடைய வெறுமை, ஒருவேளை தரித்திரம், வறுமை, பற்றாக்குறைகள், கடன் சுமைகள், ஒருவேளை சரீரத்தினுடைய பாடுகள், இவைகள் நீங்க வேண்டும் என்று சொல்லி நீங்க ஒருவேளை கர்த்தர் பாதத்துல இந்த நாட்களை விசேஷித்துக் கொண்டு இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவளுடைய ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல இருக்கும், அவளை இனி தொய்ந்து போவது இல்லை. ஆண்டவருடைய ஆலயத்தின் நன்மைகள் நம்மை திருப்திப்படுத்தும். கர்த்தருடைய பாதத்தினுடைய மகிமை நம்மை திருப்திப்படுத்தும். தேவனை நாம் துதிக்கும் போது வருகிற துதியின் சத்தத்தினால் வருகிற விடுதலை நம்மை திருப்திப்படுத்தும். ஆத்துமாவிலே இன்னைக்கு ஒருவேளை மண்ணோடு மண்ணா ஆத்துமா ஒட்டி கொண்டு இருக்கிறதா? அது எப்படி சரிப்படுத்தப்பட முடியும்? ஆத்துமா மண்ணோடு மண்ணாய் ஒட்டி இருக்கிறது, உமது வசனத்தினால் என்னை உயிர்ப்பியும் என்று சங்கீத புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்படி தேவனுடைய வார்த்தைகள் தான் அந்த ஆத்துமாவை கம்பீரம் அடைய செய்யும், ஆத்துமாவிலே புஷ்டியா பசுமையுமாக மாற்றும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை இன்னைக்கு உங்களுக்கு மனசில் தெம்பு இல்லாம இருக்கலாம், இருதயத்துல தாங்கிக் கொள்ள முடியாம இருக்கலாம், சிந்தையில ஒரு சலிப்பு இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சமூகத்தை இப்படி விசேஷித்து கொள்ளும் போது, அவரை தேடும் போது கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் என்று சொன்ன வசனத்தின்படி கர்த்தர் அருளுகிற நன்மைகளுக்காக, கர்த்தர் கொடுக்கிற ஞானத்துக்காக, கர்த்தர் திறக்கிற வாசல்களுக்காக, கர்த்தராகிய தேவன் உயர்த்துகிற அந்த உயர்வினாளுக்காக உங்களை ஒப்பு கொடுத்து ஒருவேளை தேவ சமூகத்துல வருவீங்களானா அந்த ஆத்துமாவிலே ஒரு பெரிய திருப்தி, நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் போல இருக்கும். ஆத்துமா அறிவு இல்லாமல் இருப்பது நல்லதல்லன்னு வேதம் சொல்லுது. ஆத்துமாவில ஒரு அறிவு, ஞானம், புத்தி இவைகள் எல்லாம் வேண்டும். அதனால் தான் தாவீது சொல்லுகிறார், நான் வேதத்தை கை கொண்டிருக்கிறபடினால் எனக்கு கற்பித்த முதியோர்களை பார்க்கிலும் அதிகமான ஞானம் உள்ளவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி, இன்றைக்கும் கூட இந்த நாட்கள் அதிகமா வேத வசனங்களை வாசிப்பதிலையும் தியானிப்பதிலையும் நாம் செலவிடுவோம். அப்படியே அந்த வேத வசனங்களை வாசித்து கொண்டே அந்நிய பாஷைகளிலே பேசிக்கொண்டு பல மணி நேரங்கள் சகோதரர் எசேக்கியா பிரான்சிஸ் அவர்கள் கூட அவருடைய வாழ்க்கையினுடைய ஆவிக்குரிய அந்த வளர்ச்சியினுடைய அந்த காரியங்களை சொல்லி கொடுத்திருக்காங்க. அநேக முறை நான் கேட்டிருக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு ஷார்ட் டைம் இருக்கலாம், கொஞ்ச நேரம் தான் இருக்கலாம். ஆனா காலையில எழுந்த உடனே கர்த்தாவே நீர் என்னோடு பேசும் என்று சொல்லி அதிகாலை பொழுதுல ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே பரிசுத்த ஆவியானவர்ல நிறைந்து வாசித்துக் கொண்டே அவர்ல நிறைந்து நாம் செபித்துக் கொண்டே ஒருவேளை நாம் ஆலயத்திற்கு சென்றோமானா நம்முடைய வாழ்க்கையினுடைய இந்த நாட்கள் முடிவில்லாத நன்மையை கொண்டு வந்து கொடுக்க முடியும். முழுமையான ஆசீர்வாதங்களை நாம் பெற்று சாட்சியாய் வாழ முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் இனி தொய்ந்து போவது கிடையாது. தொய்ந்து போன ஆத்துமா, ஆவி முறிவடைஞ்சிச்சுன்னா அதை சரிப்படுத்த முடியாது. சரீரத்துல சோர்வு வந்தா நம்ம சாப்பிட்டு திருப்தி அடைய முடியும். ஒருவேளை இந்த நாட்களை உபவாசிக்கும் போது வீணான வார்த்தைகள் பேச முடியாத படிக்கு, அந்த ஒரு என்டர்டெயின் பண்ண முடியாதபடிக்கு ஒருவேளை சரீரத்துல பலவீனங்கள் காணப்படலாம். ஆத்துமாவிலே ஒரு புஷ்டி, ஆவியிலே ஒரு எழுச்சி எல்லாம் காணப்படுவதன் மூலமாக நாம் தொய்ந்து போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தரை நோக்கி கம்பீர சத்தத்தோடு தேவனை ஆரவாரிக்கும் போது, ஆர்ப்பரிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல தொய்ந்து போன நிலைமை நமக்கு காணப்படுவது இல்லை. இந்த உலகம் எத்தனை வெறுத்தாலும், உலகம் பகைத்தாலும், ஒருவேளை நம்மிடத்துல நாம் எதிர்பார்க்கிற அளவுக்கு இந்த உலகம் நடந்து கொள்ளாமல் போனாலும், தேவனுடைய பாதத்திலே வந்து விழுந்து கிடக்கிற ஒருவரை தான் ஆண்டவர் மூலைக்கு தலைக்கல்லாக நிறுத்துவார். இயேசு கிறிஸ்து அப்படித்தான் அவர் நிறுத்தப்பட்டார், அப்படித்தான் உயர்த்தப்பட்டார். அவர் மேலதான் நாம் மாளிகையாக கட்டி எழுப்பப்பட்டு வருகிறோம். கிறிஸ்து என்கிற அந்த அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்ட வீடுதான் நிலைத்திருக்கும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்னைக்கு வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய அப்பொழுது கன்னிகைகளும் வாலிபரும் முதியோரும் கூட ஆனந்த களிப்பாய் மகிழுவார்கள். இன்னைக்கு உலகத்துல இன்பம் தேடி ஓடுகிற பிள்ளைகள் சபைக்கு வருவாங்க. ஆனா ஒரு சர்டன் அளவுக்கு அவர்கள் உயர்ந்த உடனே சில ஆயிரங்கள், ஒரு 50,000, 1,00,000 ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு உயர்த்தப்பட்ட உடனே அவங்க சந்தோஷத்தை கர்த்தருக்குள் கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை விட்டு அதை இழந்து போனவர்களாய் உலகத்திலே சந்தோஷத்தை மகிழ்ச்சியை தேடி அலைகிறவர்களாக காணப்படுகிறாங்க. ஆனா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, மீட்கப்பட்டவர்கள் தேவனை கம்பீரித்து மகிழ்ந்து வாழுகிற பிள்ளைகள், அல்ல ஆத்துமாவிலே புஷ்டியும் பசுமையுமாய் தங்களை காத்து கொள்ளுகிற பிள்ளைகள் என்ன செய்வார்கள்? அவர்கள் எல்லா வயதை சார்ந்தவர்களும் அவர்கள் ஆனந்த களிப்போடு கர்த்தரை பாடுவார்களாம். அந்த ஆனந்த களிப்பை கொண்டு வருகிறது பாருங்க. இந்த நம்மளை ஒழுங்குபடுத்தி கொள்ளுகிற காரியம்தான். வசனம் சொல்லுகிறது, பந்தயத்திலே போராடுகிற அனைவரும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். ஆனாலும் ஒருத்தன் தான் பந்தய பொருளை பெறுவான். எல்லாருக்கும் இச்சை அடக்கம், எல்லாருக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், பல காரியங்களை நாம் செய்து கொள்ளலாம். ஆனா கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அவர் தருகிற ஞானம், அவர் கொடுக்கிற நன்மைகள் எல்லாமே வித்தியாசமானவைகள். இந்த உலகத்துல உலக மனிதன் பெற்றுக்கொள்ள முடியாத ஒன்றை தேவ பிள்ளைகளாகிய நாம் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தருடைய ஆண்டவர் கர்த்தராகிய தேவன் நம்மோடு கூட நம்மை வழி நடத்தி வர விரும்புகிறார், வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். கர்த்தர் கொடுக்கிற அந்த மகிழ்ச்சி, அந்த விடுதலை பரிபூர்ணமானது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறவர், தேறுதல் செய்கிறவர், உள்ளத்தின் காயங்களை ஆற்றுகிறவர். மறுபடி மறுபடி சில வார்த்தைகளால் நம் உள்ளம் பாதிக்கப்பட்டு ஒருவேளை கண்ணீர் விட்டு கதறி அழுதின காலங்கள், அழுத காலங்கள் எல்லாம் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதற்கு சமமாக அவர்களை உள்ளங்களை தேற்றி, அவர்களை தேற்றி, அவர்களை சரீரத்தின் பலவீனங்களை மாற்றி, அவர்களை தேற்றி அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று வேதம் சொல்லுகிறது. அதன் மூலமாக கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்படும். ஆசாரிகளின் ஆத்துமாவை கொழுமையானவைகளால் பூரிப்பாக்குவேன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய கர்த்தர், கர்த்தரையே சார்ந்து முழு நேர ஊழியமாய் செய்கிற பிள்ளைகள் அவர்களுடைய ஆத்துமாக்களை கொழுமையாக போஷிப்பிக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஊழியத்திலே தங்களை இணைத்து கொண்டு ஒருவேளை ஒரு வாலண்டியராக நான் மனம் உவந்து தங்களை ஒப்பு கொடுத்து ஊழியங்களிலே இணைந்து அநேக காரியங்களை செய்கிற பிள்ளைகள் கூட கொழுமையினால் நிரப்பப்படுவார்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல இன்றைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை காத்திருப்புகளை இனிமையாய் முடிய பண்ணுகிறவர். ஒருவேளை இந்த இரண்டாவது நாள்ல எவ்வளவுதான் உங்களுக்கு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை எல்லாம் ஜெயித்து ஆண்டவர் சமூகத்திலே வந்து விழுந்து விடும்போது, கர்த்தாவே என்று சொல்லி கூப்பிடும் போது உலகத்தால் கொடுக்க எடுக்க கெடுக்க முடியாத சந்தோஷம் சமாதானத்தினால் நிரப்புவார். ஒருவேளை ஆரம்ப காலம் இல்ல, இன்னும் ஆண்டவர் சமூகத்துல வந்து பல வருடங்களாகி ஊழியத்திலே வந்து விடுகிறவருடைய வாஞ்சையெல்லாம் எப்படிப்பட்டதா இருக்கும்? ஆண்டவரே, திரளான ஆத்துமாக்களை தார். அவர்களுக்கு உலக துக்கங்கள், உலக பாரங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய எண்ணமெல்லாம் அழிந்து போகிற ஆத்துமாக்களை, நாட்டில் நடக்கிற கொடுமையான சம்பவங்களை பார்க்கும் போதும் கேள்விப்பட நேரிடும் போதெல்லாம் அதுவே அவர்களுடைய பாரமாக மாறி ஒருவேளை அந்த செபிக்கிற அந்த செபங்களுக்கு மிகுந்த பலன் உண்டு. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல தீர்க்கதரிசிகளை தேவன் அனுப்பும் போதெல்லாம் இதை நீ நல்லா உத்து பாரு அப்படின்னு சொல்றாரு. அதை பார்க்கும்போது பாரம் உண்டாகி அந்த பார்க்கிறதின் நடுவிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட அவைகளை சுமந்து கொண்டு சென்று சொன்ன உண்மையான தீர்க்கதரிசிகள் வேதத்துல உண்டு. அதுபோல உங்களையும் என்னையும் கர்த்தர் ஒரு நோக்கத்தோடு கூட இந்த நாட்களிலே வழிநடத்தி வருகிறார். அதனால் இந்த நாளிலே என்னுடைய ஆண்டவர் என்ன செய்வார்? உலகம் சந்தோஷப்படலாம், நான் அழலாம். ஒருவேளை ரட்சிக்கப்படாத உங்கள் குடும்பத்தின் நபர்கள் உங்களை ஏளனம் பண்ணலாம். ஒருவேளை அவர்கள் சாப்பிட்டு அவர்கள் உலகத்திற்குள்ளாக ஓடி அவர்கள் சந்தோஷத்தை உலகத்திலிருந்து பெறுவதற்கும் ஆசீர்வாதங்களை உலக பிரகாரமாக தேடுவதற்கும் கடந்து செல்லலாம். ஆனா உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார். உங்கள் கூக்குரலை கேட்கின்ற தேவன் விடுவிப்பார். விடுவித்து பரிபூர்ண நன்மையினால் நிரப்புவார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்டது தமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய கூக்குரலை, அவருடைய அங்கலாய்ப்பின் சத்தத்தை கேட்டு என் ஆண்டவர் ஆட்சி தேற்றி அரவணைத்து பரிபூர்ண நன்மைகளால் நிறைத்து ஆண்டவரே, ஆண்டவரே வல்ல சாட்சிகளாக இன்றைய தினம் நிறுத்துவீராக. நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரே. மேலான நோக்கங்களுக்காக நாங்கள் படைக்கப்பட்டவர்கள். இந்த கீழான உலகத்தின் நெருக்கங்களால் நாங்கள் சோர்ந்து போவதில்லை என்று சொல்லி கர்த்தாவே இயேசு கிறிஸ்துவே உம்மையே கண்களுக்கு முன்னாடி வைத்து ஜெயிக்க எங்களுக்கு கிருபை தாரும். கரம் பிடித்து நடத்துவீராக. பாதுகாத்துக் கொள்ளுங்க. தொடர்ந்து ஜெபிக்க பெலன் தாங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.